போயிட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன். புதுசாக லைவில் வரவங்க சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வரவங்க சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. நான் வந்து கையில் வைக்கலை, ஸ்டாண்டை வந்து ஸ்டாண்ட் ஸ்டாண்டு வந்து கொண்டு வந்துட்டேன். வரட்டும் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வரட்டும், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம் இன்னைக்கு. சிலவங்களுக்குலாம் லைவ் போட்ட உடனே கடகடன்னு ஒன் கே டூ கே வந்து அதில் இருக்காங்க லைவில். அது எப்படின்னே தெரியலை. நான் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் ஒரு ஆள் இல்லைன்னா ரெண்டு ஆள் வருவாங்க என்னோடய லைவுக்கு. அதிகபட்சம் ஒரு முப்பது நாற்பது பேர் கூட சில ஒரு சில நேரத்தில் ஒரு முப்பது பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அதிகபட்சம் என் லைவில் இவ்வளோ நாள் இருந்தது. ஒரே ஒரு லைவில் மட்டும்தான் எனக்கு ஒன் கே, ஒரு லைவில் ஒரு மணி நேரம் அந்த லைவ் போட்டேன். அதில் மட்டும் ஒன் கே வந்து எனக்கு வந்திருந்தாங்க. அதுக்கடுத்து ஒரு லைவ்லும் கூட எனக்கு அந்த அவ்வளோ ஆளும் வந்ததும் கிடையாது, அந்த வீடியோஸ் எனக்கு போனதும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இருக்குது. மின்னுது, மழை வர மாதிரிக்கு வந்து அங்கங்கே இடி இடிக்குது, மின்னுது. மழை வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சுற்றி எல்லா சைடும் பார்த்துக்கணும். வணக்கம் மேடம், வணக்கம். பிறப்பு இறப்பு ஓகே, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போட்டுருங்க. எனக்கு லைக் போட்டிங்கன்னா அடுத்தடுத்தவங்க பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகும். உங்கள் வீட்டிலலாம் ரம்ஜான் எப்படி போச்சு? ரம்ஜான் இல்லைனாலுமே சில வீடுங்களில் வந்து பிரியாணி வாங்கி சாப்பிடுவோம். அந்த அந்த அன்னைக்கு சாப்பிடுவோம். மற்ற நாள் சாப்பிட்றதோட அந்த ரம்ஜான் அன்னைக்கு சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நாங்களும் வாங்கி சாப்பிட்ருக்கோம். ரம்ஜான் லைக் போட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ரம்ஜான் அன்னைக்கு போய் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிடுவோம் நாங்கள். அப்புறம் இன்றைக்கெலாம் ஒன்றும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பழைய சாதம் தான். இன்றைக்கி தோட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டீங்களா மேடம்? இன்னும் சாப்பிட்லண்ணா, இப்போ தான் தோசை ஊற்றி வச்சுட்டு வந்திருக்கேன். லைவை முடிச்சுட்டு தான் போய் சாப்பிடணும்ண்ணா. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் தோசை ஊற்றி வச்சுட்டு இருந்தேன், சாம்பார் வச்சுட்டேன். நாளைக்கு வந்து தோட்டத்து வேலைக்கு போகணும். அதனால் இப்போயே நான் வந்து சாம்பார் வச்சுட்டேன். காலைல அதையே சூடு பண்ணி இப்போ ப பழைய சாதம் இருந்தால் அதை எடுத்துகிட்டு போவேன் தோட்டத்து வேலைக்கு. அதனால் இப்போ வச்சுட்டு தோசைலாம் ஊற்றி பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு என் வீட்டுக்காரவங்களுக்கும் கொடுத்துட்டு எனக்கு மட்டும் வச்சுருக்கேன். நான் லைவு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல படுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தோட்டத்தில் வேலை பார்த்ததுனால இன்றைக்கி வெயில் அதிகமாக, வெயிலில் வேலை பார்த்தோன்னா இப்போ சாப்பிட்டோன்னே தூக்கம் தான் வரும். அதை பேசவும் முடியாது லைவில் வந்து. Hi madam, super. Arun Arun okay, Arun Arun hi hi. அதனால் சாப்பிட்டோடனே தூக்கம் வந்துடும். அதனால் சாப்பாடெலாம் வச்சுருக்கேன், இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
லைக் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் இன்றைக்கி பிரியாணி வாங்கி சாப்பிட்டீங்களா? ரம்ஜானுக்கு என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போச்சு? மற்ற நாள் கூட வந்து எல்லார் வீட்லேயுமே தான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மற்ற நாள் கூட ஏதாவது நம்ம சாப்பிடுவோம். ஏதாவது ஒரு நல்ல நாள் வர்ற அன்றைக்கி தான் அது சாப்பிடவே முடியாது. என்றைக்குமே சரி, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி சாப்பிடவே முடியாது. இன்றைக்கி ரம்ஜானுங்கிறதே மறந்தாச்சு. மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி பிரியாணி எப்போதும் வருஷம் வருஷம் வாங்கி சாப்பிடுவோம்ல அப்படின்னேன். அப்புறம் சரி இருக்கட்டும் பரவாயில்ல இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தயிர் ஊற்றி இன்றைக்கி சாப்பிட்டோம். பழைய சாதம், என் வீட்டுக்காரங்க பழைய சாதம் நாங்கள் தயிர் ஊற்றி சாப்பிட்டோம். காற்று இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா காற்றடிக்குது. சுற்றி வாழை மரம் எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் காற்று. இங்கே உட்காந்து பேசுகிறதுனால காற்றடிக்குது. அங்கே உட்காந்து பேசினா வீட்டில் வந்து செல்லு பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க. அதனால் அந்த சவுண்டு கேட்குங்கிறதுக்காக நான் வெளியில் வந்து இங்கே தனியாக உட்காந்துருக்கேன். அது வந்து இங்கே சுற்றி மரம் இருக்கனால கொஞ்சம் நல்லா பரவாயில்லாமல் காற்றடிக்குது. ஐஸ் பிரியாணி, ம் எங்கள் வீட்டில் ஐஸ் பிரியாணிண்ணா. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ஐஸ் பிரியாணி. மதியம் அது வெயிலுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு தோட்டத்து வேலைக்கு போனதுனால. இன்றைக்கி அந்த வெயிலில் நின்னதுனால கொஞ்சம் தலைவலிக்க ஆரம்பிச்சிட்டு. ரெண்டு நாளாக ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டோன்னா அப்புறம் பழையபடி ஆயிரும். இந்த கையெல்லாம் வந்து ஏற்கனவே கையெல்லாம் காய்ச்சி இங்கே இருங்க, கை ஃபுல்லாக காய்ப்பு தான். கா கையெல்லாம் காய்ச்சி இருந்துச்சு. அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் வந்து சரியாகி இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வேலைக்கு போக ஆரம்பித்தாச்சு. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் பழகிரும். நேரமும் போகவே இல்லை. அப்புறம் நம்ம ரெண்டு மூணு நாள் போயிட்டோம்னா நேரமும் ஸ்பீடாக போயிடும். இந்த கையில் உள்ள காய்ப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பழையபடி வந்து பழகிரும். இதுதான் அந்த தோட்டத்து வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை. ரெகுலராக இருந்தால் ஒன்றும் தெரியாது. அந்த மொதல் நாள் ரெண்டு நாள் வேலைக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கை கால்லாம் வலிக்கும், கையெல்லாம் நடுங்கும், டைம் போகாது, என்னமோ பண்ணும் அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிரும். அப்புறம் எப்படா வேலைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நல்லா பேசிக்கிட்டு இருக்கப்பயே சில பேர் இப்படி தான் வருவாங்க. என்னாச்சு? கடின உழைப்பாளி. ஆமாம், நான் கடின உழைப்பாளி தான். நான் கஷ்டம் தானே படுறேன்.
நான் அன்றைக்கி ரீல்ஸு கூட அங்கே தோட்டத்தில் வச்சு தான் நான் போட்டிருந்தேன். இங்கேயும் கால்ற ஆல்ரெடி தோட்டத்தில் வச்சு அந்த ரீல்ஸ் அங்கேருந்து தான் நான் போட்டிருந்தேன். வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஒரு மூணு ரீல்ஸ் நான் போட்டிருந்தேன். அதில் ஒன்று மட்டும் ரீச் ஆகி போச்சுன்னு ஒன்று ரெண்டு அப்படியே இருக்குது. நாளைக்கு நாளை கழிச்சு ரீச் ஆகுதா என்னென்னு தெரியல. இனிமேல் அப்படியே போடணுன்ட்டு இருக்கேன். இனிமேல் வந்து சும்மா நம்ம ரெடியாகி கிளம்பி ஒரு காமெடி ரீல்ஸ் அதெல்லாம் போடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா நம்ம வந்து விவசாயத்தை பற்றி பேசுவோம், நம்ம பார்க்குற வேலையை பற்றி பேசுவோம், நம்ம வேலைக்கு போகிற இடத்துலேருந்து ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுவோம் அப்படின்னு நினச்சிருக்கேன் இன்னையில இருந்து. ஏன் அதுக்கு நம்ம மேக்கப் போடணும்? நம்ம ஏ எப்படி வேலைக்கு கிளம்பி நம்ம போகிறோம் தோட்ட வேலைக்கு, தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு மேலே ஒரு ஆம்பளையாள் சட்டை போட்டுட்டு தான் வேலைக்கு வந்து தோட்டத்து வேலைக்கு எல்லாருமே போவாங்க. வயல் வேலை எல்லாரும் அப்படி தான். விரைவில் முன்னேற்றம் வரும், வாழ்த்துக்கள். ஓகே, நான் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இனிமேல் அப்படியே நான் போடணும்னு தான் நினச்சிருக்கேன். ஒரிஜினலாகவே போடுவோமே என்றைக்குமே. ஆனால் வந்து இந்த உலகத்தில் வந்து என்றைக்குமே டூப்ளிகேட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிக மதிப்பு இருக்குது. அதை நல்லா நான் கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து பொய்யா பேசுகிறவங்க, பொய்யா நடிக்கிறவங்க அவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் உலகம் உலகமே இப்படி இருக்குது. அவங்களுக்கு தான் முன்னுரிமையும் இருக்குது. உண்மையாக பேசுகிறவங்க, உண்மையாக நடிக்கிறவங்களுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. உண்மையாக நான் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்னா அதுக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது, அப்படியே இருக்கும். அப்படியே ஒரு லைக்கு, ரெண்டு லைக்கு, மூணு லைக்கு இப்படியே தான் இருக்கும். ஆனால் பொய் சொல்லி நிறைய பேர் போடுவாங்க, அவங்களுக்கு அதிகமாக போயிட்டே இருக்கும். அதை நினச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ். கையிலே வச்சுக்கிட்டு இருந்ததுனால இந்த செல்லு வந்து என்னால் பிடிக்கவே முடியல. அதனால் ஸ்டாண்டு வச்சு வச்சாலும் ஸ்டாண்டு வந்து சாஞ்சிட்டு.
அம்மா, அது கீழே வச்சு இப்படி பெருசு இது வரைக்கும் வரும்ல, அது வைக்கலையா?
ம்
கீழே வந்துட்டு அந்த இது வரைக்கும் வரும்ல, அது வைக்கலையா?
என்ன
ஸ்டாண்ட்.
அங்கெல்லாம் வேண்டாம். ஆல்ரெடி தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏழு எட்டு இருக்குமா?
ம் யாராவது ஏதாவது இந்த கேள்வி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் நம்ம அதை எடுத்து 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 பேசலாம்.
எட்டு எட்டு இருக்குங்களா?
நம்ம என்னத்தை பேசுகிறதுன்னு எனக்கே தெரியலை. ஆனால் நான் இன்றைக்கி வேலைக்கு போன விஷயத்த கொஞ்சம் ஷேர் பண்ணேன். இதுதான் நடந்த உண்மை. வேலைக்கு போகிறது எப்படி. அப்புறம் வந்து வேலைக்கு இப்போ மட்டும் நாங்கள் போகலை. நான் சின்ன பிள்ளையில ஒரு ஏழு எட்டு வயசு, சாரி ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிறப்பயே நாங்கள் வந்து வயல் வேலைக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். என்ன வேலைக்கு அப்போ நாங்கள் போனோம்னா அஞ்சு ஏழு வயசில், சாரி ஏழாவது படிக்கையில் ஆறாவது படிக்கையில் நாங்கள் என்ன வேலைக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உளுந்து இருக்குல்ல, உளுந்தெல்லாம் நாங்கள் பிடுங்க போவோம். அதுக்கு வந்து அப்போ வந்து சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபான்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அந்த சம்பளம் வந்து அது பெரிய சம்பளம், இருபத்தஞ்சி ரூபாங்கிறது பெரிய சம்பளம். காலையில் கரெக்டாக ஆறரை மணிக்கு வயலில் நிற்கணும். காலையில் கரெக்டாக ஆறரை மணிக்கு வயலில் நிற்கணும். பதினோரு மணிக்கு வெளியில் அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா வந்து உளுந்து வந்து உளுந்து வந்து வெயில் நேரத்தில் பிடுங்க முடியாது, அது வந்து வெடிக்கும். உளுந்து வந்து வெயில் நேரத்தில் பிடுங்கும்போது அது வெடிக்கும். அதனால் நாங்கள் பதினொன்றரை மணி பதினோரு மணிக்கெலாம் அந்த உளுந்து பிடுங்கிட்டு வெளியில் நாங்கள் வந்துடணும். அதேமாதிரி சாயங்காலம் மூணு மணிக்கு போகணும். மூணு மணிக்கு போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு நாங்கள் மறுபடியும் ரிட்டன் வருவோம். அந்த ரெண்டு டயத்தில் வேலை பார்க்கறதுல எங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா சம்பளம் கிடைக்கும். நான் ஒரு ஆறாவது படிக்கும்போது ஏன் அந்த வேலைக்கு நான் அப்போ போனேன்னு, எப்போ நான் அந்த வேலைக்கு போவேன்னா, கரெக்டாக அந்த நம்ம மே மாதம் எக்ஸாம் நடக்கும் பாருங்கள், அந்த டயத்தில் தான் அந்த உளுந்தும் பிடுங்குவாங்க நம்மளுக்கு வந்து. அப்போ அந்த டென்த்து டுவெல்த்து லெவல்த்து வந்து எக்ஸாம் நடக்கிறனால மற்ற வந்து ஆறாவது ஏழாவது படிக்கிற பசங்களெல்லாம் வந்து மதிய ஸ்கூல் வைப்பாங்க. மதியம் ஸ்கூல்னால் ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு அப்போ வந்து ஸ்கூல் வைப்பாங்க. அந்த டயத்தில் நாங்கள் இதெல்லாம் காலைல போய் உளுந்து பிடுங்கிட்டு மறுபடியும் ஒன்றரை மணிக்கு பஸ்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு மறுபடியும் நாலு மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் உளுந்து பிடுங்க போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாங்கள் உளுந்து பிடுங்க போயிட்டு ஆறரை மணி, அப்போல்லாம் வந்து அந்த கோடை நேரத்துலலாம் இருட்டுறது ஏழு மணிக்கு தான் இருட்டும். அந்த டயத்தில் நாங்கள் வருவோம். அப்போ அந்த வாரத்துக்கு ஒருக்கா அந்த காசு கொடுப்பாங்க, எழுபது ரூபா தொண்ணூறுரூவா அவ்வளோதான் வரும். ஏன்னா நம்ம டைம் கணக்கு தான் சார். இப்போ நம்ம மூணு மணிக்கு போனோம்னா நம்ம நாலு மணிக்கு போனோம்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு ரூபா இல்லைன்னா ஏழு ரூபா அப்படி கழிச்சுக்குவாங்க. கழிச்சிக்கிட்டு கொடுப்பாங்க. வாரத்துக்கு வந்து ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு நாங்கள் உழைச்சிருவோம். ஒரு எப்போ நான் வந்து ஆறாவது படிக்கும்போது ஒரு தொண்ணூறுரூவா உழைக்கிறது வந்து நாங்கள் என்னமோ இருபது இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த தொண்ணூறுரூவாய்க்கு நாங்கள் அப்போ வேலைக்கு போவோம். வாரம் வாரம் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து கடலை பறிக்க போவோம். கடலை பறிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரக்கான்னு சொல்லுவாங்க. ஒரு மரக்கா ஒரு பக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு பக்கா கடலை ஆஞ்சாலே அஞ்சு ரூபா ஒரு பக்காவுக்கு வந்து சம்பளம் அப்போ கொடுப்பாங்க. அது சம்பளம் வந்து அது பெரிய காசு, அஞ்சு ரூபாங்கிறது அப்போ ஒரு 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 இருபது வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே அது பெரிய பெரிய காசு. அப்போ நாங்கள் அதை அதை வந்து ஆனால் சேர்க்கவே முடியாது. சாமானியம் நம்ம வந்து எவ்வளோ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மரக்கா மூணு மரக்கா தான் வாரத்துக்கே பறிக்க முடியும். அது ரொம்ப பெருசாக இருக்கும். கணக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு படி, ஒரு சின்ன படி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கிலோ அரிசி படி, அதில் அஞ்சு படி சேர்த்தாதான் ஒரு பக்கா வந்து வரும். அதை வந்து நம்ம பறிச்சுட்டு அதில் மூணு பக்கா, அதிகபட்சம் மூணு பக்கா பறிப்போமா, அதில் வந்து பதினஞ்சு ரூபா எங்களுக்கு சம்பளம் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். அதில் பதினஞ்சு ரூபா சம்பளம் வரும். அந்த பதினஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுப்பாங்க, பதினஞ்சுக்கு கொடுத்துட்டு ஒரு படி வந்து கடலை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து அந்த மண்ணில் வந்து உழவடிச்சு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடலையை பிறக்கிக்க சொல்லுவாங்க. சும்மா வந்து நீங்கள் பிறக்கிக்கோங்க அப்படிம்பாங்க. Hi hi friends, hi hi. அதை போய் நாங்கள் அதையும் பிறக்கி நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த வேலைலாம் செய்வோம் இந்த லீவு நாளையில். அப்புறம் வந்து இந்த ஸ்கூலு ஆஃப் டே ஸ்கூல் டயத்துலலாம் இந்த விவசாயம்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து அந்த மறுபடியும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, களை எடுக்கையும் நான் போயிருக்கேன். நாற்று வயலுக்கு வந்து அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாற்று வயல் தான் அதிகபட்சம் விவசாயம் நடக்கும். இந்த மாதிரி இங்கே திருநெல்வேலியில் போட்ட மாதிரி பருத்தி இதெல்லாம் அந்த ஏரியாவில் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாற்று வயலில் வேலை நடக்கும்.
அப்பயுமே போய் நாற்று வயலில் போய் நாங்கள் களை எடுக்க போயிருக்கோம். எனக்கு ஃபஸ்ட்டு களை எடுக்கலாம் வந்து தெரியவே தெரியாது. அப்புறம் அம்மா கூட்டிகிட்டு போய் அந்த களை எடுக்க, இந்த புல்லும் நாற்றும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த களையும் அந்த நாற்றும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம கரெக்டாக அது எது தேவையில்லாத நாற்றுன்னு அந்த களைன்னு சொல்லி நம்ம எடுக்கணும். அந்த மாதிரி நாங்கள் நாற்று வயலுக்கும் அப்போல்லாம் போயிருக்கோம். சார பாம்பெல்லாம் கூட அந்த நாற்று வயலுக்குள்ளே கிடக்கும். அதெல்லாம் பார்த்து பயந்து அடித்து ஓடி வந்திருக்கோம். அப்போ வந்து அந்த அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் போகுவேன்னா, அப்போ வந்து எங்கள் வீட்டிலலாம் டீ போட்டு கொடுக்க மாட்டாங்க. டீனா அந்த பால் காப்பிலாம் நாங்கள் குடித்தது கிடையாது. அந்த மாதிரி இந்த கடுங்காப்பின்னு சொல்லுவாங்க, வரக்காப்பின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இப்போ மேக்ஸிமம் எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் குடிப்போம். காலையில் சாயந்தரம் இது ரெண்டுமே வந்து வெல்லம் போட்டு நாங்கள் குடிச்சிருக்கோம். வெல்லம் போட்டு குடிப்போமா. அப்போ நாங்கள் அங்கே அந்த வயல் வேலைக்கு போகல, அங்கே வந்து டீயும் வடையும் வாங்கி கொடுப்பாங்க. அந்த வயலில் வந்து டீயும் வடையும் வாங்கி கொடுப்பாங்க. அதுக்காகவே, சம்பளத்துக்காகலாம் போக மாட்டேன். அதுக்காகவே மெயினாக டீ வடைக்காண்டி நான் வந்து அந்த வேலைக்கு போவேன். போயிட்டு எத்தனை மணி ஆகும், அப்போ வந்து காலையில் ஒரு ஏழு மணி ஏழரை மணி எட்டு மணிக்கு நம்ம போயிடணும். அங்கே வேலைக்கு போயிட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு மணி ரெண்டரைக்கெலாம் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடலாம். அந்த மாதிரி போகிற டயத்தில் பார்த்திங்கன்னா போயிட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு டீயும் வடையும் வாங்கி கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்துட்டு வந்தால் தான் நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நாங்கள் வேலைக்கு போனது உண்டு. சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் விவசாயம் தெரியும். நிறைய பேர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சும்மா வீடியோக்காண்டி வந்து இந்த விவசாயத்தை பற்றி நீங்கள் போடுறீங்க, வீடியோக்காக நீங்கள் நடிக்கிறீங்க அப்படிலாம் சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அது கிடையாது. நீங்கள் என்ன விவசாயத்தில் நீங்கள் டவுட்டு கேட்டாலும் எனக்கு தெரிஞ்ச டவுட்டை நான் கண்டிப்பாக கிளியராக சொல்லுவேன். நீங்கள் விவசாயத்தை பற்றி வீடியோ போடுறீங்க, சும்மா அந்த சப்ஸ்கிரைபரை வர வைக்கிறதுக்காக லைக்ஸை கொடுக்கறதுக்காக நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்கன்னு நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் என்ன டவுட்னாலும் கேளுங்க. எனக்கு விவசாயத்தை பற்றி தெரியும், சரிங்களா? அதுக்கு வந்து வேறு யாரும் பொய்யா போடுறாங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நான் என்ன வேலைக்கு நான் போகிறேன், என்ன தோட்ட வேலை பார்க்குறேன்.
ம்.
இவ்வளோ நேரம் கேட்டுட்டு தான் இருந்தாரா? செல்லு வச்சு இவ்வளோ நேரம் கேட்டுட்டு ஆமா இருந்தீங்க.
என்ன சாப்பிட்டியா இல்லையா?
நான் சாப்பிட்டு சாப்பிடணும் வரேன்.
ஒரு தோசை ஊற்றிட்டு காஞ்சிக்கிட்டு இருக்க, முதல்ல சொல்லணுமா இல்லையா?
ம்.
எப்ப இருந்து வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாரு? இப்பதான் வந்தாங்களா? எது?
நான் வந்து
உங்களுக்கு செலுத்தி
செவுத்து செவுத்து செவுத்து.
ம்.
நீனும் போய் சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆகுது.
சரி போ, லைவை முடிச்சுட்டு போக வேண்டியதான். சரி ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் பேசிட்டு இன்ட்ரெஸ்டாக பேசிகிட்டு இருந்தேன். பின்னாடி வந்து நின்று கேட்டுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏழுல முடிஞ்சு அரை
அதுலேருந்து இனிமேல் பேச முடியாது. எதுலேருந்து முடிச்சேன்னு எனக்கே தெரியலை. ம்.
சும்மா லைக் பண்ணிட்டு ஒன்றும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசி ரொம்ப எதுலேருந்து நான் விட்டேன்னு தெரியல. என் வீட்டுக்காரங்க பின்னாடி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் இன்ட்ரெஸ்ட்டாக பேசிக்கிட்டு இருந்தேன், என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்ட்டு. அதனால் விவசாயத்தை பற்றி நீங்கள் என்னன்னாலும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு தெரியும். நான் வந்து தோட்டத்து வேலைக்கு நான் போகிறேன், இப்போ தான் கற்றுக்கிட்டேன். சின்ன வயசில் இந்த மாதிரி இப்போ நான் இந்த லைவில் இவ்வளோ நேரம் சொன்ன மாதிரி நான் போயிருக்கேன் வேலைக்கு, தோட்டத்து வேலைக்கு போயிருக்கேன். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நான் வந்து காய்கறிங்க இதெல்லாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு அது தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி மொத்தமாக எங்கே நாங்கள் சொந்தமாக நிலம் வச்செல்லாம் ஒன்றும் விவசாயம்லாம் நான் பண்ணலை. கத்திரிக்காய், தக்காளி, இந்த ம மிளகா இந்த மாதிரி விஷயம் வந்து நான் வீட்டில் போட்டிருக்கேன் எனக்கு தேவைக்காக. அப்புறம் வந்து சின்ன வயசில் வேலை பார்த்துருக்கேன், வயல் வேலை பார்த்துருக்கேன். இப்போயும் நான் தோட்ட வேலைக்கு போகிறேன், வயல் வேலைக்கு போகிறேன். அந்த மாதிரி வேலைக்கு போகிறதுனால எனக்கு ஓரளவுக்கு விவசாயத்தை பற்றி தெரியும். அதனால் நான் வந்து விவசாயத்தை பற்றி போடுறேன். நான் வந்து பொய்யாலாம் ஒன்றும் சொல்லி போடலை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். ஒரு லைக் போட்டுருங்க. லைவில் இருந்தவங்க இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, bye friends.
நான் டெலிட் பண்ணிட்டேன்.
இல்லை, அது அவங்களே டெலிட் பண்ணியிருக்காங்க. Okay, bye friends.
ஒரு பேர் ரெண்டு.